கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுர்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுர்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிஸ் தமிழ் டிவி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு செய்தியோடு நான் தேவா மதன். சுவிட்சர்லாந்திலே வானொலி மற்றும் தொலைக்காட்சி கட்டணங்களை ஆண்டுக்கு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பிராங்குகளிலிருந்து இருநூறு பிராங்குகளாக குறைக்க வேண்டும் என்று அண்மையிலே மக்கள் முன்மொழிந்த முயற்சிக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. ஐம்பத்தி மூன்று சதவீத சுவிஸ் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளதாக the media பதிப்பகத்தினுடைய கடந்த ஞாயிறு பத்திரிகைகளில் வெளியான ஒரு கருத்து கணிப்பு தெரிவித்திருக்கிறது. அது தொடர்பான மேலதிக விவரங்களை இன்றைய சிறப்பு செய்தியினூடாக பார்க்க இருக்கின்றோம். இந்த அரசியல் அமைப்பு மாற்ற முன்மொழிவானது அடுத்த ஆண்டு மக்கள் மற்றும் மாநிலங்களினுடைய ஒப்புதலுக்கு விடப்பட இருக்கிறது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த முயற்சியை யூடிசி அதாவது சுவிஸ் மக்கள் கட்சி மற்றும் இளம் தாராளவாத இயக்கம் அதாவது ஜிஎல்ஆர்எஸ் என்கின்ற இயக்கம் முன்னெடுத்திருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வானொலி அதே போன்று தொலைக்காட்சி கட்டணத்தை முன்னூற்றி முப்பத்தி ஐந்து சுவிஸ் பிராங்குகளிலே இருந்து இருநூறு பிராங்குகளாக குறைக்கின்ற முயற்சி குறித்து நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஆதரவு அல்லது பெரும்பாலான ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். மேலும் நாற்பத்தி நான்கு சதவீதம் பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். மூன்று சதவீதம் பேர் இதுவரையில் எந்தவிதமான முடிவுகளுக்கும் அவர்கள் முன்வரவில்லை. இந்த முடிவுகள் தொடர்பாக ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இல்லை என்றாலும் அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவு தொடர்பில் கருத்து வேறுபாடுகளும் இடம்பெற்றிருக்கிறது. ஜூடிசி கட்சியினுடைய ஆதரவாளர்களில் எண்பத்தி ஆறு சதவீதம் பேர் இந்த முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையிலே பி எல் ஆர் என்று சொல்லப்படுகின்ற தாராளவாத கட்சி வாக்காளர்களில் அறுபத்தி மூன்று சதவீதம் பேர் இந்த முன்மொழிவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இடதுசாரி கட்சிகளை பொறுத்த மட்டில் அங்கு எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. உதாரணமாக சோசலிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதமானவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று பசுமை கட்சியிலிருந்து அறுபத்தி ஐந்து சதவீதமான வாக்காளர்களும் பசுமை தாராளவாதிகள் கட்சியிலிருந்து எழுபத்தி நான்கு சதவீதமான ஆதரவாளர்களும் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று மையவாத கட்சி வாக்காளர்களை பொறுத்த மட்டிலே ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களினுடைய எதிர்ப்பு மற்ற கட்சிகளை விட கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. வயது வித்தியாசத்தை பொறுத்த மட்டிலும் இந்த முயற்சிக்கு கருத்து வேறுபாடுகள் காணப்படுவதாக அறிய முடிகிறது. உதாரணமாக அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே இந்த முயற்சிக்கு எதிராக இருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்திலே வானொலி மற்றும் தொலைக்காட்சி சேவைகளுக்கு கட்டணம் செலுத்துவது பொது ஒலிபரப்பு அமைப்பான எஸ் எஸ் ஆர் நிறுவனத்தினுடைய முக்கிய வருவாய் ஆதாரமாக இருக்கிறது. இந்த முயற்சி நிறைவேறினால், அதாவது இந்த முன்னூற்றி முப்பத்தி ஐந்து சுவிஸ் பிராங்குகளிலிருந்து இருநூறு பிராங்குகளாக குறைக்கப்பட்டால் எஸ் எஸ் ஆரினுடைய பட்ஜெட் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் பிராங்குகளிலிருந்து அறுநூற்றி முப்பது மில்லியன் பிராங்குகளாக பாதியாக குறையும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இருநூறு பிராங்குகள் போதும் என்று பெயரிடப்பட்ட இந்த முயற்சியினுடைய ஆதரவாளர்கள் எஸ் எஸ் ஆரை அதன் சட்டபூர்வ பணிகளுக்கு மறு ஒழுங்கு செய்யவும் டிஜிட்டல் யுகத்தில் பழைய முறையிலான நிதி மாதிரியை புதுப்பிக்கவும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் சுவிஸ் கூட்டாட்சி அரசு ஏற்கனவே ஒரு உத்தரவின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்குள் கட்டணத்தை முன்னூறு பிராங்குகளாக படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கிறது. இந்த மறைமுக எதிர் முன்மொழிவு எஸ் எஸ் ஆரினுடைய வருவாயில் மிகப்பெரிய குறைப்பை தவிர்க்க உதவும். ஆனாலும் கூட்டாட்சி சபைகள் இந்த முயற்சிக்கு எதிராக இருக்கிறது. மேலும் மக்கள் மற்றும் மாநிலங்கள் இதை நிராகரிக்க வேண்டும் என்று எந்த மறைமுக முன்மொழிவுமின்றி கேட்டுக்கொண்டிருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே பொது ஒலிபரப்பு சேவைகள் மக்களுக்கு தரமான தகவல் மற்றும் பொழுதுபோக்கு விடயங்களை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த முயற்சி குறித்த விவாதம் நிதி மற்றும் சேவை தரத்தை சமநிலைப்படுத்துவதற்கான சவால்களையும் முன்னிலைப்படுத்தி இருக்கிறது. சுவிட்சர்லாந்திலே வானொலி மற்றும் தொலைக்காட்சி கட்டணங்கள் தொடர்பில் சுவிட்சர்லாந்திலே வாழக்கூடிய தமிழர்கள் தரப்பிலே உங்களுடைய கருத்துக்கள் இந்த விலை குறைப்பு தொடர்பில் என்னவாக இருக்கிறது என்பதையும் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிக்கலாம். சரி உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மீண்டும் மற்றொரு சிறப்பு செய்தியோடு சந்திப்போம். நன்றி.